So hello guys, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு தரமான ஐடி வந்து எடுத்து வந்திருக்கேன். இது வந்து என்னோடய ஐடி தான், ஓகேங்களா? இது இப்போ சேலுக்கு இருக்குது. மறக்காமல் யாருக்கு யாருக்கெல்லாம் அந்த ஐடி வேணுமோ வந்து மறக்காமல் டெலிகிராம் குரூப்பை ஜாயின் பண்ணி எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். யார் நல்ல ரேட்டு சொல்கிறீங்களோ அவங்களுக்கு நான் அந்த ஐடி செல் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? Thank you guys. I D collection பார்த்துட்டு எனக்கு டெலிகிராம் மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா?